சபரிமலை அருகே தமிழகத்தைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் சென்ற பேருந்து விபத்திற்குள்ளானது. இது தொடர்பான பரபரப்பு சிசிடிவி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரசாத் வழங்கிட கேட்கலாம். பிரசாத், வணக்கம். ஒரு அதிர்ச்சிகர விபத்து காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஓட்டுநரின் நிலை என்னவாக இருக்கிறது? விபத்திற்கான காரணம் என்ன? மேலும் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கேரள மாநிலம் சபரிமலைக்கு அருகே எருமேலி பகுதியில் இருந்து முண்டக்கயம் பகுதியை நோக்கி செல்கின்ற சாலையில் கன்னிமலை என்கின்ற பகுதி உள்ளது. இன்று அதிகாலையில் தமிழகத்தைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் பயணித்த தனியார் பேருந்து அந்த வழியாக வேகமாக சென்று கொண்டிருந்த நிலையில் பேருந்தினுடைய ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து திடீரென சாலையோரம் காணப்பட்ட தடுப்பு வேலியில் மோதி நின்ற மோதி அந்த சாலையை ஒட்டி காணப்பட்ட அதிக ஆழம் கொண்ட பள்ளத்தில் விழும் நிலைக்கு சென்றது. இருப்பினும் அதிர்ஷ்டவசமாக அந்த பேருந்து கவிழாமல் அந்த தடுப்பு வேலியிலேயே சிக்கி நின்றது. இதனால் அதில் காணப்பட்ட இருபதுக்கும் அதிகமான ஐயப்ப பக்தர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார்கள். இருப்பினும் அந்த விபத்து ஏற்பட்டதில் அந்த பேருந்தில் காணப்பட்ட ஐயப்ப பக்தர்கள் ஐந்து பேர் காயமடைந்த நிலையில் உடனடியாக அந்த பகுதியைச் சேர்ந்தோரால் ஆம்புலன்ஸ் வாகனம் வரவழைக்கப்பட்டு உடனடியாக ஐந்து பேரும் அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சி வைரலாகி வருகிறது. இவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்ற விவரம் இதுவரை தெரியவில்லை. ஐந்து பேரும் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பிரசாத்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.